சார், இந்த காந்தி கலவரம் பண்றாரு அப்படிங்கறதான் ஒன்லைனா ஒண்ணு. அடுத்தது காந்தி பேரை வச்சுட்டு தண்ணி அடிக்கிற மாதிரி சீன் வச்சிருக்கிறீங்க. தவிர அவரை
என் ஃப்ரெண்டு பேரும் காந்தி சார். ஏன்னா காந்தின்னு பேர் வச்சாலே சரக்கு கூடாதுன்னு அர்த்தம் சார். அது அப்படிலாம் ஒன்றும் கிடையாது.
தவிர ஒரு அரசியல் தலைவர் வந்து தண்ணி அடிக்கிற மாதிரி.
என் ஃப்ரெண்டு, என் பெஸ்ட் ஃப்ரெண்டு பேர் காந்தி. அவன் என்னென்ன பண்றான் தெரியுமா உங்களுக்கு?
வெங்கட் சார் இங்க
அதெல்லாம் வெளியே சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு மோசமான பையன் அவன்.
அவரை
அதற்கு நான் வந்து மகாத்மாவை சொல்ல முடியும். மகாத்மா காந்திங்கிறது மகாத்மா தான். அது எப்படி நீங்க கம்பேர் பண்ணலாம்? This is very bad comparison.
சரி, காந்தி கலவரம் பண்றாருங்கிறது தான் ஒன்லைனா?
காந்தி எது கலவரம் பண்றாரு?
இப்ப படம் வந்து அது மாதிரி தானே இருக்கு.
நான் ஒரு ட்ரெய்லரே ஃபுல் படம் ஒரு கதையே சொல்லியிருக்கேன், காந்தி கலவரம் பண்ற எங்கிருந்து கேக்குறீங்க நீங்க கேள்வி? ஏங்க ஏங்க இப்படி பண்றீங்க நீங்க?
இல்ல காந்தின்னு பேர் இருக்கேன்னு கேட்டேன். அப்புறம் விஜயகாந்த் வர்றதா சொன்னாங்களே, அந்த மாதிரி உண்டா? அடுத்தது ஒரு கடைசி கேள்வி.
எல்லாமே கேட்டிருக்கேன், யாரெல்லாம் வேணும், யாரெல்லாம் படத்துல இருக்கிற சர்ப்ரைஸ் எல்லாத்தையும் வரிசையா கேட்டிருக்கேன், வரிசையா நாங்க சொல்லிட்டே இருக்கோம்.
சரி, அவள அடுத்தது கடைசியில முப்பாட்டன் முருகன் பாடுறது வருது, அது அரசியல் ரீதியான ஒரு விஷயமா?
கில்லி ரீதியா ஒரு விஷயம். கில்லி படம் பாத்தீங்களா? கில்லி படம் பாத்தீங்களா நீங்க? பாத்தீங்களா இல்லையா?
பார்த்து பார்த்தேன் பார்த்தேன் பார்த்தேன்.
அந்த படத்துல வந்துச்சா?
ஆமா ஆமா.
அந்த படத்துல ஏன் நீங்க அரசியல்னு கேட்கல?
அப்போ அவர் கட்சி ஆரம்பிக்கல.
சரி, இப்பவும் கில்லிக்காக தான் அது கில்லி ரெஃபரன்ஸ் சார். இனிமே சத்தியமா குடிக்க மாட்டேன்னு சொன்னது எந்த ரெஃபரன்ஸ் நினைக்கிறீங்க நீங்க?
மங்காத்தா.
ஆ, அது கேட்கிறேன், அவ்வளவுதான். இப்ப எங்களுக்கு பிடித்த படங்கள்ல இருந்து நாங்க ரெஃபரன்ஸ் எடுத்து வச்சோம், இது அவ்வளவுதான் மேட்ரு தவிர
நன்றி.
வெங்கட் சார் இங்க சார் இங்க அதாவது விஜய் சார் இப்போ கட்சி தொடங்கிட்டாரு. இப்போ நடிகர் மட்டும் கிடையாது, அரசியல் தலைவரும் கூட. அப்போ இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா விஜயகாந்த் சாருடைய படங்கள்ல பாத்தீங்கன்னா டி கோடோடைய அவருடைய கொடிகள் வந்து மோதிரங்கள்ல அவருடைய சட்டைகள்ல கொடிகள்லாம் இருக்கும்.
இல்ல எதுவுமே பண்ணல, இது எதுவுமே அந்த மாதிரி எதுவுமே எதுவுமே பண்ணல, எதுவுமே பண்ணல.
அந்த மாதிரி இந்த படத்துல இருக்கிறதா ஒரு ஒரு டாக் இருக்கு.
அவரு பண்ணணும்னு சொல்லல. இன்னும் எங்களுக்கு கட்சி கொடி என்னன்னு கூட எனக்கு தெரியாது. அதனால வந்து அதெல்லாம் நாங்க யோசிக்கவே இல்லை. அது அவரும் யோசிக்கல. அவர் வந்து ஒரு படத்தை படமா தான் பாக்குறாரு. அந்த படத்துல வந்து எந்த இடத்துலயும் நான் அரசியல் பேசணும், அரசியல் சொல்லணும், மக்களுக்கு இது மாதிரி பண்றேன் அந்த மாதிரி பண்றேன், ஒரு இடத்துல கூட அவர் சொன்னது கிடையாது. இந்த படம் அது அந்த படத்தோட ஜஸ்டிஸ் தான். நீங்க படம் பாருங்க, அவரா இப்படி பண்ணிருக்காருன்ற மாதிரி பேசுவீங்க நீங்க. ஏன்னா அதுல வந்து எந்த ஒரு அரசியல் இதுவுமே வந்து நாங்க நாங்களும் வைக்கல, அவரும் வைக்க சொல்ல. இதே கேள்விதான் நிறைய பேர் மாத்தி மாத்தி வேற வேற விதமா கேக்குறீங்க.
இந்த படத்தோட இன்ஸ்பிரேஷன் கதை வந்து அங்கிருந்து வந்தது அப்படின்றாங்க. அது பல காலமா சொல்லப்பட்டுட்டே இருக்கு படம் தொடங்குனதுல இருந்து. உங்க கருத்து என்ன அதுல?
அது நல்ல படம் தான். அது அது எனக்கு ரொம்ப பிடிச்ச படம். Will Smith எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த படம் வந்து ரிலீஸ் டைம்லேருந்து நான் பார்த்துட்டு இருக்கேன் அந்த படம். அந்த படத்துல இரு இல்லை இல்லை இந்த படமும் அந்த படமும் சத்தியமா ஒண்ணு கிடையாது. நீங்க படம் பார்த்த அப்புறம் நீங்க வந்து உங்களுக்கு பார்த்து நான் கேட்பேன் நான், யார் சொன்னா உங்களுக்கு ஜெமினி மேன்? ஏன்னா ஒரு டிஏஜ் பண்றது அவர் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பண்ணாங்க. ஒரு வில் ஸ்மித்தை வந்து சின்ன வயசு will ஸ்மித்தா காட்டுறது வந்து அந்த படம் தான் வந்து முதல் முதல்ல அந்த டெக்னாலஜியை யூஸ் பண்ணது அந்த படம் தான். அந்த அதனால நாங்க வந்து இப்போ சின்ன வயசுல ஒரு சின்ன வயசு கேரக்டர்ல ஒரு விஜய் சாரை காட்டுறோன்னே நான் பிடிச்சிட்டேன், அதே படம் தான் அப்படி. நான் சென்னை டுவெண்ட்டி டூ ட்ரெய்லர் பார்த்துருக்கீங்களா நீங்க?
இல்லைன்னா நீங்கள் தயவு செஞ்சு இப்போ போய் கூகுளில் Chennai twenty eight part two ஓட டீசர் பாருங்க. அதுலேயே சொல்லியிருப்பேன் நான், மாப்பிள்ளையை காணோம், கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி மாப்பிள்ளையை காணோம். இது என்ன படம்? Hang over. ஆனால் சென்னை டுவெண்ட்டி எயிட் ஹேங் ஓவரா? இல்லை. இந்த மாதிரி தான் சார். சும்மா உடனே ஒரு சின்ன விஷயத்தை வச்சு நான் உடனே படம் பார்த்தப்பறம் நீங்கள் என்ன என்ன கருத்து சொன்னீங்கனாலும் நான் ஏற்றுக்க தயார்.
வெங்கட் பிரபு சார்,
ஒரு ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
நீங்கள் நிறைய கேள்வி கேட்டீங்க சார்.
மீ- மீனாட்சி மீனாட்சி
நீங்கள்.
வெங்கட் பிரபு சார், விஜய் படம் ஒவ்வொரு படம் வரும்போது நிறைய அரசியல் ரீதியா வேற தேட்டரு வேற பிரச்சனைகள்லாம் நிறைய கொஞ்ச காலமா வந்துட்டு இருக்கு.
எல்லாரும் கேட்போம், எல்லாரும் கேட்போம். மீனாட்சி
இப்போ அரசியல் கட்சி தலைவரான பிறகு இந்த படம் வருது, ஏதாவது வரும்னு எதிர்பார்க்கீங்களா? ஏன்னா நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, அரசியல் பிரச்சனையினாலதான் பாடல் வெளியீட்டு விழாக்கே உங்களுக்கு நேரு ஸ்டேடியம் கிடைக்கல அப்படின்னு வேற ம- அழுத்தம் இருக்குங்காங்க. அந்த மாதிரிலாம் வரும் நீங்க எதிர்பார்ப்பீங்களா? அப்படி வந்தா எப்படி சமாளிக்க போறீங்க?
இல்ல ஒரு நிமிஷம். இது வந்து இல்ல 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 இது ப்ரொடியூசர் சைடு எனக்கு அகுரம் சார் சொன்ன ஒரு தகவல், ஆடியோ லான்ச்சுக்கு எந்த ஒரு ஸ்டேடியத்தையுமே இது வரைக்கும் அணுகவே இல்லை as it is. அது இன்னும் அதுதான் ஒரு உங்களுக்கு ஒரு கூடுதல் தகவலா சொல்லிடுறேன் நான்.